Thaiveedu, August 2024. அனைத்துலக இளைஞர் நாள். இளைஞர்களே வளர்ச்சிக்கான மாற்று சக்தி. எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் சாம்பவி. 15 வயது முதல் 24 வயதுக்கு உட்பட்டவர்களை இளைஞர்கள் என ஐநா சபை வரையறுத்துள்ளது. உலக மக்கள் தொகையில் 1/6 பங்கினர் இளைஞர்கள் ஆவார். உலகளவில் இந்தியாவில்தான் 60% அதிகமான இளைஞர்கள் உள்ளனர். அதற்கடுத்து சீனாவில் அதிக இளைஞர்கள் உள்ளனர். கடந்த கால வரலாற்றில் மாற்றத்தை ஏற்படுத்தியதும் எதிர்காலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதுமான ஒரு கூட்டம் உண்டென்றால் அது இளைஞர்களே. அத்தகைய சக்தி வாய்ந்த இளைஞர்கள் மத்தியில் நல்லெண்ணத்தை விதைத்து அமைதியையும் ஒற்றுமையையும் வளர்க்கவும் அவர்களின் சக்தியை ஒன்றிணைத்து உலகில் மாற்றத்தை கொண்டு வரவும் அனைத்துலக இளைஞர் நாள் என்ற ஒன்று அவசியம். 1965 ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை இளைய தலைமுறையின் மீது கவனம் செலுத்தத் தொடங்கியது. அவ்வாண்டில் இளைஞர்களிடம் அமைதி, பரஸ்பர மரியாதை மற்றும் புரிந்துணர்வு ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான பிரகடனத்துக்கு ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை ஒப்புதல் அளித்தது. இதன் மூலம் வளர்ந்து வரும் இளம் தலைவர்களை மேம்படுத்தவும் உலகளாவிய ரீதியில் அதிகரித்து வரும் சவால்களை எதிர்கொள்ள அவர்களை தயார்படுத்துவதற்கும் உலக நாடுகள் நேரத்தையும் வளங்களையும் ஒதுக்குவதை கோருவதாக ஐநா சபையின் முயற்சி அமைந்தது. இதற்கடுத்த முன்னெடுப்பாக 1979 ஐநா பொதுச்சபையின் 34/151 தீர்மானத்தை கூறலாம். இதற்கமைய இளைஞர்களிடையே பங்கேற்பு, அபிவிருத்தி மற்றும் சமாதானம் ஆகியவற்றுக்கான அனைத்துலக இளைஞர் ஆண்டாக 1985 ஆண்டை பிரகடனப்படுத்தியதை கூறலாம். அனைத்துலக இளைஞர் நாளிற்கான யோசனை 1991 ஆண்டு ஆஸ்திரியாவின் வியன்னாவில் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் உலக இளைஞர் மன்றத்தின் முதல் அமர்வுக்காக கூடியிருந்த இளைஞர்களால் முன்மொழியப்பட்டது. 1998 ஆண்டு ஆகஸ்ட் 8 முதல் 12 வரை ஐக்கிய நாடுகள் சபையின் ஒத்துழைப்புடன் போர்த்துக்கல் அரசால் லிஸ்பன் நகரில் நடத்தப்பெற்ற நாடுகளின் இளைஞர் விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர்களின் மாநாடு ஆகஸ்ட் 12 இளைஞர்களுக்கான அனைத்துலக நாளாக பிரகடனப்படுத்த பரிந்துரை செய்தது.
இப்பரிந்துரையை 1999ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் திகதி 54/120 என்ற பிரேரணை மூலம் ஐநா பொதுச்சபை ஏற்றுக்கொண்டது. அனைத்துலக இளைஞர் சமூகத்தை பாதிக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான விழிப்புணர்வு மற்றும் செயற்பாட்டுக்கான அர்ப்பணிப்பு நாளாக இதனை ஐநா சபை அங்கீகரித்தது. இது அனைத்துலக இளைஞர் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டதன் 25 ஆண்டு நிறைவின் போது நிகழ்ந்த ஒரு முக்கிய விடயமாகும். முதலாவது அனைத்துலக இளைஞர் நாள் 2000ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் திகதி பல்வேறு உலக நாடுகளில் கொண்டாடப்பட்டது. இச்சந்தர்ப்பம் இளைஞர்களின் உள்ளார்ந்த குணங்களை அங்கீகரிப்பதற்கும் கௌரவிப்பதற்கும் ஒரு தளத்தை வழங்குவதுடன் முழு உலகத்தின் தலைவிதியை வடிவமைப்பதற்கான இளைஞர்களின் திறனை அங்கீகரிப்பதற்கும் வழி சமைக்கிறது. இளைஞர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை நினைவுபடுத்தும் விதமாகவும் இந்த நாள் செயற்படுகிறது. இந்த சவால்களை தணித்து ஒருங்கிணைந்த முயற்சிகளை முன்னெடுக்கவும் இது வலியுறுத்துகிறது. இந்நாளானது உலகெங்குமுள்ள இளைஞர்கள் அனுபவிக்கும் துன்பங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதுடன் உலகெங்கிலும் உள்ளவர்களை இது தொடர்பில் அக்கறை செலுத்தவும் ஒரு தெளிவான அழைப்பை விடுக்கிறது. சமூகத்தின் வளர்ச்சிக்கு உதவும் பொறுப்புள்ள மனிதர்களாக இளைஞர்களை வளர்க்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த சமூக கடமை என்பதை உணர்த்தவும் இளைஞர்களது பொறுப்புகள் மற்றும் கடமைகளை அவர்களுக்கு வலியுறுத்தவும் இந்த நாளில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளும் நடத்தப்படுகிறது. இளைஞர்களது முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் நாளாக இதனை உலக நாடுகள் கொண்டாடுகின்றன. இளைஞர்கள் தம் வாழ்நாளில் சந்திக்கும் இன்னல்கள் குறித்தும் இதனால் பாதிக்கப்படும் அவர்களின் மனநலம் குறித்தும் முக்கியமான விவாதங்களும் இந்நாளில் பேசப்படுகின்றன. பொதுவாக ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கும் வளர்ச்சி கூறுகளின் நிலைத்த தன்மைக்கும் உந்து சக்திகளாக பல்வேறு காரணிகள் அறியப்பட்டாலும் அவற்றுள் முதன்மையானது மட்டுமல்லாமல் தவிர்க்க முடியாததாகவும் முன்னிற்பது அந்நாட்டின் இளைஞர்களே. புதிய சிந்தனைகள், மேம்பட்ட திறன்கள், புதுமைகளை உள்வாங்கும் நிலை, தளராத முயற்சி, வளர்ச்சி நோக்கிய இலக்கு, நவீன உத்திகளை கையாளுதல் போன்ற எண்ணற்ற பரிமாணங்கள் இளைஞர்களின் தகுதிகளையும் தரத்தையும் உயர்த்தி பிடிப்பதால் அவர்களை விலக்கி வைத்துவிட்டு வளர்ச்சியை முன்னெடுத்துச் செல்வது இயலாததாகும். எனவேதான் 100 ஆண்டுகளுக்கு முன்பே இளைஞர்கள்தான் நாட்டின் எதிர்காலம், அவர்களின் கைகளில்தான் நாடு உள்ளதென்று இளைஞர்களின் சக்தியை உலகிற்கு உணர்த்தினார் சுவாமி விவேகானந்தர்.
அனைத்துலக இளைஞர் நாளை இன்டர்நேஷனல் யூத் டே உலக இளைஞர் நாளுடன் வேர்ல்ட் யூத் டே குழப்பிக்கொள்ளக்கூடாது. அனைத்துலக இளைஞர் நாள் இன்டர்நேஷனல் யூத் டே என்பது ஐக்கிய நாடுகள் சபையின் கொண்டாட்டமாகும். அதே சமயம் உலக இளைஞர் நாள் வேர்ல்ட் யூத் டே என்பது கத்தோலிக பாரம்பரியத்தில் நிறுவப்பட்ட கொண்டாட்டமாகும். உலக இளைஞர் நாளானது கிறிஸ்துவின் அன்பை உலகுக்கு கொண்டு வருவதற்கான அழைப்புக்கு இளைஞர்கள் பதிலளிக்கும் வகையில் போப் இரண்டாம் ஜோன் போல் அவர்களால் 1986இல் நிறுவப்பட்டது. உலக இளைஞர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் குருத்தோலை ஞாயிறு பாம் ஞாயிறு தினத்தன்று கொண்டாடப்படுகிறது. இவ்விரண்டும் வேறுபட்ட கொண்டாட்டங்கள் என்றாலும் அனைத்துலக இளைஞர் நாள் இன்டர்நேஷனல் யூத் டே மற்றும் உலக இளைஞர் நாள் வேர்ல்ட் யூத் டே ஆகிய இரண்டும் உலகம் முழுவதும் உள்ள இளைஞர்களின் மதிப்பை அங்கீகரிக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கருப்பொருளுடன் அனைத்துலக இளைஞர் நாள் கொண்டாடப்படுகிறது. 2024இன் கருப்பொருளாக From Clicks to Progress: Youth Digital Pathways for Sustainable Development என்பதை அறிவித்துள்ளது. இந்த கருப்பொருள் எண்ணிம மயமாக்கலுக்கும் டிஜிட்டலைசேஷன் நிலைபேறான அபிவிருத்தி இலக்குகளின் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் முன்னேற்றத்தை விரைவுபடுத்துவதற்கும் இடையேயான முக்கிய தொடர்பை வலியுறுத்துகிறது. இளைஞர்கள் பெரும்பாலும் எண்ணிமவாசிகளாக டிஜிட்டல் நேட்டிவ்ஸ் கருதப்படுகிறார்கள். அவர்களே புதிய தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதிலும் புத்தாக்கம் செய்வதிலும் முன்னணியில் உள்ளனர். அவர்களே உலகளவில் எண்ணிமச் செல்நெறிகளை டிஜிட்டல் ட்ரெண்ட்ஸ் வடிவமைப்பவராகவும் அபிவிருத்தி செய்பவராகவும் பயன்படுத்துபவராகவும் உள்ளார்கள். உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள தொழில்நுட்பங்களின் உருமாறும் சக்தியை மேம்படுத்துவதில் இளைஞர்கள் இன்றியமையாத மக்கள் தொகை குழுவாகவும் உள்ளனர் என்பதை இக்கருப்பொருள் கவனப்படுத்துகிறது. அறிவு, ஆற்றல், அனுபவம், துணிவு போன்றவற்றின் அடிப்படையில் வளரும் நாடுகளில் மட்டுமல்ல, வளர்ந்த நாடுகளிலும் கூட இளைஞர்களின் செயற்பாடுகள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுவதால் மாற்றங்களுக்கு வித்திடும் இன்றைய உலகில் இளைஞர்கள் மாற்று சக்திகளாகவும் உருவாகி நிற்கின்றனர். எந்தவொரு நாடு இளைஞர்களின் ஆற்றலை பயன்படுத்த தவறுகின்றதோ அல்லது திட்டமிடாமல் தவறான வழிகளில் பயன்படுத்த முயலுகின்றதோ அது வளர்ந்த நாடுகளின் பட்டியலை எட்டிப்பிடிக்க இயலாமலும் தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் பயணிக்க முடியாமலும் போகும் என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது.
தென்னாபிரிக்காவில் நிறவெறியை வீழ்த்துவதில் இளைஞர்கள் முக்கிய பங்கு வகித்தமையை நினைவு கூர்ந்து கொண்டாடும் முகமாகவே தென்னாபிரிக்காவின் தேசிய இளைஞர் தினத்தை சொவெட்டோ நாள் என்று அறிவித்தனர். இளைஞர்கள் முன்னேற்றம் என்பது அடிப்படையில் இரண்டு முக்கிய இலக்குகளை கொண்டது. அவை அகமுன்னேற்றம், புறமுன்னேற்றம். அகமுன்னேற்றம் இளைஞர்களின் தனித்திறமை சார்ந்தது. ஒரு செயலை மேற்கொள்வதற்கான தனிநபர் திறன்களை வளர்த்தல் மற்றும் முறையாக செயற்படுத்துதல். புறமுன்னேற்றம் இது பொது நிலையில் சமூக மேம்பாடு கருதி ஆக்கபூர்வமான செயல்களில் ஈடுபடுதல் சார்ந்தது. குடும்பம், சமூகம், நாடு, சனத்தொகை வளர்ச்சி மாற்றம் போன்றவற்றில் முழு ஈடுபாட்டுடன் பங்கேற்றல் என்பவற்றுடன் மேலும் பிறரை புரிந்து கொள்ளுதல், சிக்கல்களுக்குரிய தீர்வு காணுதல், உறுதியான முடிவெடுத்தல், பாதிப்புகளை உள்வாங்குதல் போன்ற திறன்களையும் கருத்தில் கொள்ளுதல் ஆகும். இளமை முதல் ஐன்ஸ்டீனுக்கு இருந்த அறிவியல் தாகம் அவரை விஞ்ஞானத்துறை நோக்கி பயணம் செய்ய வைத்து பின்னாளில் ஈடிணையற்ற விஞ்ஞானியாக உலகிற்கு தந்தது. எதிர்கால தலைமுறையின் தூண்களாக கருதப்படும் இளைஞர்கள் சமூகத்திற்கு பொருத்தப்பாடவற்றவர்களாக காணப்படின் அவர்களை வளமானவர்களாக கருதலாமா? இவர்கள் அக்கறையுடனும் ஈடுபாட்டுடனும் செயற்பட்டால் சமூக சீர்கேடுகள் குறைந்து வளர்ச்சிக்கான நேர்மறை சூழல் உருவாகும். உலக நாகரிகத்தின் சிகரத்தை தொட்ட ரோமானிய பேரரசின் வீழ்ச்சிக்கான காரணங்களாக இளைஞர்கள் ஆடம்பரங்களிலும் கேளிக்கைகளிலும் மூழ்கி அறிவுசார் சிந்தனைகளையும் உழைப்பையும் இழந்ததுதான் மிச்சம் என்று வரலாறு சுட்டுகின்றது. எனவே தற்கால சூழலில் இளைஞர் சக்தி எந்த நிலையில் இருக்கின்றது, எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பதில் அனைவரும் அனைத்து வேளைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். மனித வாழ்வை மூன்று பருவங்களாக கொண்டாடுகிறோம். குழந்தை பருவம், இளமை பருவம், முதிய பருவம். இந்த பருவங்களில் இளமை பருவம் என்பது மட்டுமே நமக்கான வாழ்க்கையை நாம் இளமை காலத்தில் பெற்ற கல்வி, உலகளாவிய அனுபவங்கள், கற்றுக்கொண்ட பண்புகளை வைத்து செய்யும் செயல்களால் தான் எமது எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. இளமை பருவத்தில் உடலும் மனமும் ஆரோக்கியத்துடனும் எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றலுடனும் இருக்கும். அதை முறையாக நேர்வழியில் பயன்படுத்தி வாழ்வை வெற்றிகரமாக்கும் பொறுப்பு இளைஞர்களின் கைகளிலேதான் உள்ளது. இளைஞர்களின் மனோசக்தி எத்தகையது என்பதை நன்கு உணர்ந்தே சுவாமி விவேகானந்தர் 100 இளைஞர்களை தாருங்கள், நாட்டை மாற்றிக் காட்டுகிறேன் என்றார்.
இளைஞர்களின் சக்தியை அவர்களுக்கு புரிய வைத்து பயனுள்ள நல்லதொரு பாதையில் அவர்களை தடம் மாறாமல் வாழ்வை கேள்விக்குறியாக மாற்றாமல் அழைத்துச் செல்லும் பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் உள்ளது. இளைஞர்கள் தம் பொறுப்பை உணர்ந்து தவறான வழிகளில் சக்தியை வீணடிக்காமல் வாழ்ந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை தேடித்தர இளைஞர்கள் உறுதி கொள்ள வேண்டும். இதற்கு இளைஞர்கள் மீது நாடும் நாட்டம் கொள்ள வேண்டும். நன்றி.